எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் உண்மையான ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது உண்மையான கர்மா நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற அந்த கூட்டு கர்மா எப்படி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் செயல்படுகிறதுங்கிறது அது ஒளி தத்துவம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்திய வேத ஜோதிடரோட ஒளி தத்துவம் எப்படி வந்து துணை புரிகிறதுங்கிறது நம்ம துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம் இப்ப பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே மூன்று மிகப்பெரிய பயிற்சி என்று சொல்லப்படுகிறார் ராகுகேது பயிற்சி சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி முடிந்தவுடன் தான் ஜூன் மாதமே ஜூலை மாதமே பிறக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் மே மாதமே வந்து ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடந்துவிட்டது மார்ச் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நடந்து நடந்துவிட்டது ஸோ இது எப்படி வந்து கும்பராசிக்கு இருக்குன்னா இதுவரை கடந்த ரெண்டு வருடமாக ஜென்மசனி தாக்கத்தில் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்கள் ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது ரெண்டு மூணு மாதம் முடிந்து சனி ஜென்மசனி முடிந்துதான் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அது ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும் அடுத்தபடியாக குரு வந்து நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பது பார்த்திங்கன்னா உண்மையே மனசு குதகூலமாகறதும் சுவாரஸ்யமாகறதும் கொஞ்சம் இதுவரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா நம்ம ஜென்மசனில பாதிக்கப்பட்ட மனம் கொஞ்சம் மெல்ல பழைய இயல்பான ஒரு நேச்சருக்கு வரக்கூடிய அமைப்புகளும் பழைய கடினமான கசந்த சோகமான சில விஷயங்கள்லாம் மறந்து இப்போ பிற்காலத்தில் வரக்கூடிய நல்ல விஷயத்தை நம்ம எதிர்நோக்கக்கூடிய ஒரு அறுமதியான காலகட்டத்தில் நாம் வந்து காலெடுத்து வைக்கிறோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி ராகுவே ராசிக்குள்ளே வந்து விட்டார் கேது வந்து ஏழாம் இடத்துல வந்து ராகு குரு பார்வை பெறுகிறார் என்பது ஒரு விசேஷ பலன் அப்படிங்கிறப்போ என்னதான் வந்து ஜென்மசனி முடிஞ்சாலும் ராகு கேதுகள் ஒண்ணுமே நம்மளுடைய ராசி விட்டு விலகலைங்கிறது தெரிஞ்சுக்கணும் நாம் டெய்லி அன்றாட வாழ்க்கையில இருந்தா இருந்தா ஹஸ்பண்ட் நண்பர்கள் கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் அது மாதிரி நெய்பர்ஸ் அது மாதிரி கிட்ட எல்லாம் சில பிரச்சனைகள் சில விஷயங்கள் அவ்வளோ சுலுகமா போல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கிறது சோ அதனால அந்த விஷயங்களை கொஞ்சம் கரெக்டா இருக்கணும் நம்ம முன்னெச்சரிக்கை இல்லாமல் முன்னோசனை இல்லாமல் ஒரு விஷயத்தை யாரையோ நம்பி போகாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஏன்னா ராசிக்குள்ளே ராகு வரும் பொழுது நம்மளுடைய சமயோஜிய புத்தி காமன் சென்ஸ் வந்து அப்பப்போ கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி ஏதோ ஓவர் கிரீடோ அதாவது நம்ம கிரீடிங்கிறது நம்ம ஆசைப்பட்டு பேராசைனாலேயோ அல்லது பயத்தினாலேயோ சில விஷயங்கள் நாம் வந்து செஞ்சிருவோம் அது மூலமாக பிற்காலத்தில் நமக்கு ஒரு இழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதனால் ராகு கேதுகள் எப்பவுமே ராசிக்கு சம்மந்தப்படும் பொழுது நாம் பழகிறவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள வரவங்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காகவும் ப்ரொஃபஷ்னலாகவும் போய்க்கிறது நம்ம நல்லது ஏன்னா ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது குழப்பங்களும் அதாவது நீங்கள் நினைக்கிறது ஒன்று ஆக்சுவல் ரியாலிட்டி வேறேங்கிற மாற பல தருணத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஸோ மற்றபடி ஜென்மசனி முடிஞ்சு பாத சனி போய் கொண்டிருக்கிறது ஒன்றுமே வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றுமே அந்த பணம் பழைய மாற போட்ட பணத்தை திருப்பி எடுக்கிறது கடன் பிரச்சனை வெளியில் வெளியில வர்றது ஒன்றுமே பணம் நிதி இன்னுமே ஸ்டெபிளைஸ் பண்ணுறக்கு இன்னும் ரெண்டு மூணு வருடங்கள் ஆகுங்கிறத நோக்கி நீங்கள் சில பயணங்கள் எடுக்கிறீங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே சமயத்தில் குழந்தைகள்னால நல்ல பெனிஃபிட்ஸு குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேர் பெறுவது காதல் கை ஜென்ம ஜென்மசனில காதல் பிரச்சனைகளாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் சுமூகமாக கல்யாணமாக வரக்கூடிய அமைப்புகள் தந்தையார் மூலமாக நல்ல விஷயங்கள் மூத்த சகோதரம் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு நல்ல ஒரு விசேஷமான சில சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கிறது அது பல விஷயங்கள் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகிய குருவே பதினொன்றாம் வீட்டை பார்த்து ஒன்றுமே வந்து அறுவடை செய்வது லாபங்கள் பெறுவது சுப விஷயங்கள் பெறுவது குழந்தை நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு உறுப்பினர் அதிகமாக ஆட் ஆகிறது அது மாதிரி பல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் நம்ம இதை எடுத்துக்கலாம் ஏன்னா குரு அஞ்சில் இருக்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கிறதா அது மாதிரி ஒரு அருமையான இடத்துக்கு வந்து பதினொன்றாம் வீடுங்கிற அதோட ஓன் வீட்டையே பார்க்கக்கூடிய அதோட ஓன் ராசி ஆகிய தனுசையே பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம் நல்ல ஒரு அமைப்பு அதை நம்ம வந்து மாற்றுக்கிறதே இல்லை பட் என்னதான் இருந்தாலும் ராகுகேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது குரு பார்வை இருந்தாலும் சில குழப்பங்கள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கிளாரிட்டியோட எல்லா விஷயமும் செயல்படுங்கள் பங்குதாரர்கள் நண்பர்கள் அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் தீர்க்கமாக கரெக்டாக விவேகமாக முடிவெடுக்க வேண்டும் என்றது உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை மற்றபடி பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள்லாம் கொஞ்சம் என்ன சிதறல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்துல எதிர்பாரையத்தினர் மேல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கலப்பு திருமணங்கள் எதிர்பாரையத்தின் மேல ஒரு நட்பு வந்து அடுத்த அடுத்த லெவல் காதலா போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கு மற்றபடி பாருங்க குழந்தைகள் பெரும் குடும்பத்துல ஒரு சுப விஷயம் நடக்கிறது ஏதோ ஒரு இடம் வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது நம்மளுடைய கம்ஃபோர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு லாபமான சில விஷயங்கள் அனுகூலமான சில விஷயங்கள்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் ஜென்மசனியில் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு டோட்டலாகவே லைஃபு பரவாயில்லை இப்போ அதெல்லாம் கடந்து வந்து ஒரு சில விஷயங்களை நோக்கி நம்ம போகக்கூடிய அமைப்புகள் புதிய ஆம்பிஷன் புதிய ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் அமைங்கிறதுங்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம் மற்றபடி பாருங்கள் மூத்த முதியோர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதுவரை பாதித்த உடல் உபாதைகளாகி ஆப்ரேஷன் ஆகி திடீர்னு எலும்பு முறிவுகள் அது மாதிரிலாம் போய் போனவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி பழைய மாதிரி நான் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வரக்கூடிய செகண்ட் ஆஃப் வந்து நல்ல விதத்தில் இருக்குது குரு பார்வை வந்து ராசி மேலே விழுகிறது நல்ல விஷயங்கள் இதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரிலேட்டடாக பண்ணிட்டு இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல சாதகமான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த நேரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இது ஒரு பொதுவான பலமையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தசை எந்த புக்தி நடக்குது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகள் எப்படி இருக்குது அது என்ன நட்சத்திரத்தில் தசை நடத்துது அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ கோச்சாரத்தில் எது மாதிரி அமைப்புகள் இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு உடமெலாம் எத்தகைய ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவான ஒரு இந்த ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு வரக்கூடிய அமைப்புகளை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஒரு அருமையான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன ஜா சாதகமான பலன்கள் ஒன்றும் கொஞ்சம் தூக்கலாகவும் நான் சொன்ன அமைப்புகள்லாம் கொஞ்சம் ஏ ஏற்ற குறைவங்களுக்கு வாய்ப்பு என்னன்னா உங்களுடைய தசா புக்திகள் கொஞ்சம் குறைவான சுமாரான தசைகள் நடக்கும் பொழுது சில சாதகமற்ற விஷயங்களும் நடக்கலாம்ங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான விஷயங்கள் தான் உங்களோட ஜென்மஜாதத்தை பார்த்து கோச்சாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதங்கள் எப்படி இருக்குது எது வாழ்க்கை நமக்கு தசை திருப்ப போகிறது எந்த நேரத்தில் எந்த முடிவுகளை எடுத்து நாம் சமய விரயங்கள் பண விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் இன்று மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்